Hi friends, இப்போ நாம இந்த வீடியோல ஒரு டிரைவிங் லெசன் பத்தி பார்க்க போறோம். அதாவது நிறைய பேருக்கு car ஓட்டி பழகும் பொழுது ஒரு டவுட் இருக்கும், எந்த ஸ்பீடுக்கு எந்த கியரை சூஸ் பண்றதுன்னு பத்தி. ஸோ கரெக்டான ஸ்பீட்ல கரெக்டான கியரை சூஸ் பண்ணி டிரைவ் பண்றது பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க் பாத்தீங்கன்னா மேல ஐ பட்டன்ல வரும், நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்போ நாம இந்த வீடியோல என்னதான் நம்ம கரெக்டா டிரைவ் பண்ண பழகினாலும் ஒரு சில சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும். அதாவது ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, ப்ரோ நாம வந்து சிக்ஸ்டில போயிட்டு இருக்கும் பொழுது ஸ்பீட் ரெடியூஸ் பண்ணி டுவெண்ட்டிக்கு வரும் பொழுது நம்ம செகண்ட் கியர் மாத்தலாமா இல்ல வேண்டாமான்னு ஒரு டவுட் இருக்கு. அதாவது நம்ம ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருப்போம், போயிட்டு இருக்கும்போது காருடைய ஸ்பீடு அந்த ரோட்டோடைய கண்டிஷனுக்கும் டிராபிக்கோடைய கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி குறைக்கிற சுச்சுவேஷன் வரும். ஸோ அப்படி குறைக்கும் பொழுது நம்ம கியரையும் குறைக்கணுமா இல்ல அதே கியர்ல கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். இப்போ அந்த சந்தேகங்களுக்கு பத்தி இப்போ நம்ம இந்த வீடியோல ஒரு கிளாரிபிகேஷனான ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஆனா நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இந்த வீடியோல நாம கரெக்டான கியர்ல கரெக்டான ஸ்பீட்ல போறது பத்தி பார்க்க போறோம். அதாவது ஏற்கனவே பார்த்தாச்சு, அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, நீங்க பாத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோல அந்த வீடியோட ரிலேட்டடா தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த நண்பர் கேட்டிருக்கிறாருல, நம்ம சிக்ஸ்டில போயிட்டு இருக்கும் பொழுது, அதாவது அவர் ஃபோர்த் கியர்ல சிக்ஸ்டில போறாரு, சிக்ஸ்டில போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம காருடைய ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணி டுவெண்ட்டில வரும் பொழுது நம்ம ஃபோர்த்ல இருந்து செகண்டுக்கு மாறலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. பொதுவா நீங்க சிக்ஸ்டில போகும் பொழுது ஃபோர்த் கியர் செலக்ட் பண்ணி ஓட்டுறதே தப்புன்னு நான் சொல்லுவேன். ஃபோர்த் கியர் செலக்ட் பண்ணாம ஃபிஃப்த் கியர் ஆறு உங்க வண்டியில சிக்ஸ்த் கியர் இருந்தா சிக்ஸ்த் கியரை சூஸ் பண்ணிட்டு டிரைவ் பண்ணுங்க. அதுதான் கரெக்டான முறை. ஏன்னாக்கா அந்த ஸ்பீடுக்கான கியர் டாப் கியர் தான். நீங்க அந்த ஸ்பீடுக்கான கியரை கரெக்டா சூஸ் பண்ணாம ஃபோர்த் கியர்ல நீங்க டிரைவ் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னாக்கா உங்க வண்டியுடைய மைலேஜ் தான் அடி வாங்கும். சரி, ok. இப்போ நம்ம car வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது காரோடைய ஸ்பீட் ரெடியூஸ் பண்ணும் பொழுது அந்த ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படி கியரை சேஞ்ச் பண்றது பத்தி இப்போ இந்த வீடியோல தெளிவா பாத்துடலாம். நிறைய பிகினர்ஸ்க்கு என்ன ஒரு சந்தேகம்னாக்கா இந்த கியர்ல தான் நிறைய பேருக்கு சந்தேகமே வரும். இப்போ அந்த ஸ்பீடுக்கு இப்போ இருபதுக்கு என்ன ஸ்பீட்ல போகணும், முப்பதுக்கு என்ன ஸ்பீட்ல போகணும், ஐம்பதுல இருந்து டக்குன்னு செகண்டுக்கு மாத்தலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இப்போ அந்த குழப்பம் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தீரும்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம கொஞ்சம் வேகம் எடுத்து ட்ரை பண்ணிடலாம். டோர் இப்போ தேர்டு, ஃபோர்த்து. இப்போ அவர் கேட்ட விஷயத்துக்கே வருவோம். ஃபோர்த்து கியர் அவர் என்ன கேட்டாரு, ஃபோர்த்துல அறுபதுல போறேன், அறுபதுல போகும்போது இருபதுக்கு வரும்போது நம்ம செகண்ட் கியர் மாத்தலாமா அந்த ஸ்பீட்ல அப்படின்னு கேட்டாரு. நம்ம பாத்துடலாம். இப்போ ஃபோர்த்து கியர்ல ஐம்பது, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபது. இப்போ நம்ம ஃபோர்த்து கியர்ல அறுபதுக்கு மேலே தாண்டிட்டோம், அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு கிட்ட போயிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம காருடைய வேகத்தை குறைக்கலாம். இப்போ நான் ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தாயிடுச்சு. இப்போ நான் பிரேக்கை பிரஸ் பண்றேன். இப்போ நான் பிரேக்கை பிரஸ் பண்றேன்.
இன்னும் நான் என்ன எதுல இருக்கிறேன், ஃபோர்த் கியர்ல தான் இருக்கிறேன். ஏன்னாக்கா ஃபோர்த் கியருக்கு உண்டான ஸ்பீடு என்ன நாற்பதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஒன்பது. நீங்க அப்படியே விட்டாலும் கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போயிட்டு இருக்கும். இப்போ பாருங்க இருபத்தி நாலு. இப்போ நம்ம செகண்ட் கியரை போட்டாச்சு. ஓகேங்களா? அதாவது இருபத்தி நாலு கீழே வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், செகண்ட் கியரை மாத்தியாச்சு. நீங்க அப்போ அந்த டைம்ல என்ன பண்ணணும்னாக்கா கிளச்சை பிரஸ் பண்ணணும். That means இப்போ நீங்க ஃபோர்த் கியர்ல அறுபதுல போயிட்டு இருக்கீங்க. போயிட்டு இருக்கும் பொழுது நீங்க பிரேக்கை பிரஸ் பண்றீங்க. இன்ஜின் பிரேக்கிங், அதாவது கிளச்சை பிரஸ் பண்ணாம பிரேக்கை பிரஸ் பண்றீங்க. இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட காருடைய வேகம் குறையும், சீக்கிரமாக குறையும். அப்போ வண்டி பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு ரீச் ஆன உடனே நீங்க என்ன பண்ணணும், கிளச்சை பிரஸ் பண்ணிடணும். ஏன்னாக்கா நீங்க டாப் கியர்ல இருக்கிறீங்க. டாப் கியருக்கு உண்டான ஸ்பீடு ஐம்பதுக்கு மேலதான் இருக்கு. நீங்க டாப் கியர்ல இருந்துட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல போறீங்க அப்படின்னாக்கா ஸ்டேரிங் வைப்ரேட் ஆகும். இப்போ என் கார்ல ஆயிடுச்சு, அது வீடியோல கரெக்டா தெளிவா பதிவாயிடுச்சான்னு எனக்கு தெரியல. இப்போ ஸ்டேரிங் வைப்ரேட் ஆகும். சோ அந்த மாதிரி ஸ்டேரிங் வைப்ரேட் ஆகும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னாக்கா கிளச்சை பிரஸ் பண்ணிடணும். கிளச்சை பிரஸ் பண்ணி அந்த ஸ்பீடுக்கு என்ன கியரோ அந்த கியரை செலக்ட் பண்ணணும். இப்போ இருபத்தி நாலு வந்துருச்சு. சோ அந்த ஸ்பீடுக்கு என்ன கியரு, மூணாவது கியரு இல்ல ரெண்டாவது கியர். நான் ரெண்டாவது கியரை போட்டுட்டேன், ஏன்னா ரொம்ப இருபது கீழே வந்துருச்சு, அதனால நான் ரெண்டாவது கியரை செலக்ட் பண்ணிட்டேன். சோ ஒவ்வொரு ஸ்பீடுக்கும் அந்த அதுக்குரிய கியர் இருக்கு. அந்த கியரை நீங்க செலக்ட் பண்ணி ட்ரைவ் பண்ணாதான் கரெக்டா உங்களுடைய கார் வைப்ரேஷன் இல்லாம ஸ்டெடியா போகும், ஸ்டெடியா நிற்கும். இப்போ மறுபடியும் ஒன்ஸ் அகைன் நம்ம ஸ்பீடா போயிட்டு காருடைய வேகம் குறைய குறைய அதுக்குண்டான கியரை நம்ம செலக்ட் பண்ணி டவுன் ஷிஃப்ட் பண்ணிட்டு வருவோம். ஃபர்ஸ்ட் கியர், இப்போ செகண்ட் கியர். பத்து கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடுக்கு மேல போனதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்லியிருக்கேன், செகண்ட் கியரை மாத்தணும். இப்போ இருபது வந்திருக்கு. இருபது வந்த உடனே தேர்ட் கியர் மாத்தணும். செகண்ட்ல இருந்து தேர்டுக்கு மாத்தணும். இப்போ தேர்ட் கியர்ல டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன். தேர்ட் கியருக்கு உண்டான ஸ்பீடு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஃபோர்த்துக்கு மாத்திட்டேன். இப்போ ஃபோர்த்து கியருக்கு உண்டான ஸ்பீடு நாற்பது, அதாவது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து மாத்திட்டேன் கியரை, டாப் கியருக்கு மாத்திட்டேன். இப்போ வண்டி டாப் கியர்ல போயிட்டு இருக்கு. ஸ்பீடு பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது, ஐம்பதுல வந்துருச்சு. ஓகே, இப்போ ஸ்பீடு ஐம்பதுல போயிட்டு இருக்கு. இப்போ முன்னாடி ஒரு அப்டக்கல்ஸ் வருது. அப்டக்கல்ஸ் வரும்போது நம்ம என்ன பண்றோம், பிரேக் போடுறோம். ஓகே, நம்ம கிளச் பிரஸ் பண்ணாம பிரேக் போடுறோம். ஏன்னா வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் பிரேக் போடணும், அதுக்கப்புறம் தான் கிளச் போடணும். ஓகேங்களா? வண்டி வேகமா போயிட்டு இருக்கும் பொழுது. ஓகே, இப்போ அந்த அப்டக்கல்ஸை தாண்டிட்டோம். மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். இப்போ அகைன் முன்னாடி ஒரு அப்டக்கல், அதாவது ஒரு ஏதோ ஒன்று ஆப்ஜெக்ட் இருக்கு முன்னாடி. ஓகேங்களா? அந்த ஆப்ஜெக்ட் மேல இடிக்காம இருக்கிறதுக்கு இல்ல அந்த ஆப்ஜெக்டை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம், பிரேக் பிரேக் போடுறோம், ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் பிரேக் போடுறேன், ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஆப்ஜெக்ட் மேல இடிக்காம நான் போறேன்.
இன்னும் ஃபிஃப்த் கியர்ல தான் இருக்கு. ஸ்பீடை நோட் பண்ணிக்கணும். ஸ்பீடு பாருங்க, தேர்ட்டி சிக்ஸ் வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்பீடுக்கு உண்டான கியர் என்ன? Fourth gear. Forty five வரைக்கும் ஃபோர்த் கியர் யூஸ் பண்ணலாம். ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கீழே வந்துருச்சுனாக்கா நீங்க ஃபிஃப்த்ல இருந்து ஃபோர்த்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? இப்போ ஃபோர்த் கியர்ல ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஃபோர்த்து கியரு பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழுல போயிட்டு இருக்கு. அதாவது முப்பத்தி அஞ்சுக்கு மேல தாண்டினாலே என்ன அர்த்தம்? நம்ம தேர்ட்ல இருந்து ஃபோர்த்துக்கு மாத்திடலாம்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நாற்பதுல போயிட்டு இருக்கு ஃபோர்த்து கியர்ல. இப்போ நான் பிரேக் போடுறேன். வண்டியுடைய வேகம் குறையுது. முப்பத்தி அஞ்சு கீழே வந்துருச்சு. முப்பத்தி அஞ்சு கீழே தாண்டினாலே நம்ம என்ன பண்ணணும்? தேர்ட் கியர் மாத்திடணும். இப்போ தேர்ட் கியர்ல வண்டி போயிட்டு இருக்கு. ஸ்பீடு பாருங்க, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு. இப்போ நான் பிரேக் போடுறேன். வண்டியுடைய வேகம் இன்னும் குறையுது. வண்டியுடைய வேகம் இன்னும் குறையுது. இப்போ ஸ்பீடு பாருங்க, இருபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு போகலாம். தேர்ட் கியர்ல போகலாம், இருபத்தஞ்சுல கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இருபது வரைக்கும் நம்ம செகண்ட் கியர்ல போறோம். இருபதுக்கு மேல தாண்டிடுச்சு வண்டி அப்படின்னாக்கா நம்ம தேர்ட் கியர் சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ இருபது வந்துருச்சு. ஓகேங்களா? இருபது கீழே பத்தொன்பது வந்துருச்சு. இப்போ நம்ம செகண்ட் கியர், ஏன்னா இருபது இருபது வந்தாலே நம்ம செகண்ட் கியரை போட்டுடணும். இப்போ செகண்ட் கியர்ல வண்டி ஓட்டுறேன். இப்போ வண்டியுடைய வேகத்தை இன்னும் குறைக்கிறேன். இதுக்கு மேல கிளச்சை ப்ரெஸ் பண்ணாம இருந்தா என்ன ஆகும்? இன்ஜின் ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா? இல்ல இப்போ பாருங்க, அப்படியே விட்டாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது. நம்ம பிரேக் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தாதான் இன்ஜின் வைப்ரேட் ஆகி ஆஃப் ஆகும். இப்போ நம்ம பிரேக்கும் ப்ரெஸ் பண்ணல, கிளச்சும் ப்ரெஸ் பண்ணல, க்ரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போயிட்டு இருக்கு செகண்ட் கியர்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த க்ரீப் ஃபங்க்ஷன் நீங்க டிராஃபிக்ல யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஏன்னா பன்னெண்டுக்கு மேலே இருக்கு ஸ்பீடு. இப்போ நான் ஆக்சிலேட்டர் எடுத்துட்டேன். இப்போ நான் பிரேக் போடுறேன். வண்டியுடைய வேகம் குறையுது. பத்து கீழே குறைஞ்சா நம்ம ஃபர்ஸ்ட் கியரை போட்டுடணும். வண்டியுடைய வேகம் ரொம்ப குறையுது. பதினொன்னு, ok, பத்து வந்துருச்சு. இப்போ நாம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் கியரை போட்டுடணும். ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டு இப்போ கிளச்சில் இருந்து கால் எடுத்தாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது. கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போயிட்டு இருக்கும். இப்போ கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போயிட்டு இருக்கு. முன்னாடி ஸ்பீட் பிரேக் இருக்குங்களா? அப்படியே அழகா ஏறி இறங்கும். நம்ம ஆக்சிலேட்டர் போட தேவையே இல்லை. இங்க பாருங்க, ஏறி இறங்கிடுச்சு கிரீப் ஃபங்க்ஷன்ல. இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்டுக்கு வந்துட்டோம். இருபது இருபது வந்துடுச்சு. இப்போ தேர்ட் கியர் போட்டுடலாம். இப்போ தேர்ட் கியர்ல போயிட்டு இருக்கு. முப்பத்தஞ்சு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? ஃபோர்த் கியர் போடணும். முப்பத்தி அஞ்சு, ok, ஃபோர்த் கியர் போட்டாச்சு. இப்போ முன்னாடியே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கு. நான் பிரேக் பிரேக் போடுறேன். இப்போ ஸ்பீடு குறையுது. இப்போ ஸ்பீட் பிரேக்ல ஏத்தி இறக்குறது நீங்க ஃபர்ஸ்ட் கியர்லயும் ஏத்தி இறக்கலாம், இல்ல செகண்ட் கியர்லயும் ஏத்தி இறக்கலாம். நான் செகண்ட் கியர்ல ஏத்தி இறக்க போறேன். பொறுமையா ஏறி இறங்குது. நான் வந்து பாருங்க, அப்படியே பைட்டிங் பாயிண்ட் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கிளச்சில இருந்து கால் எடுத்துட்டேன். இப்போ க்ரீப் ஃபங்க்ஷனுக்கு மாறிடுச்சு வண்டி. நீங்க ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் பைட்டிங் பாயிண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி க்ரீப் ஃபங்க்ஷன்ல ஓட்டணும். சரி, ok.
ஸோ அப்போ நம்ம ஃபோர்த் கியர்ல அறுபதுல போனாலும் சரி, எழுபதுல போனாலும் சரி, டாப் கியர்ல நீங்க எண்பது நூறுல போனாலும் சரி, வண்டியோடைய வேகம் நீங்க குறைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஸ்பீடை நோட் பண்ணுங்க. அந்த ஸ்பீடுக்கு உண்டான கியரை நீங்க செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பிக்கப் எடுத்துக்கோங்க. இப்போ தேர்ட் கியர். இப்போ நான் வண்டி பிக்கப் எடுக்க போறேன் பாருங்க. ஃபோர்த்து, இப்போ ஃபிஃப்த்து. ok, இப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துல நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த வேகத்துல இப்போ அறுபத்தி ஆறு ஆயிடுச்சு, எழுபது கிட்ட வரப்போகுது வண்டி. இப்போ எழுபது கிட்ட வரப்போகுது வண்டி. இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஆக்சிலேட்டர்ல இருந்து நான் கால் எடுத்துட்டேன். வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ முன்னாடி ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, நான் பிரேக் போடுறேன். அந்த வண்டி இப்போ முன்னாடி இருக்கிற வண்டி, அந்த ஆப்ஜெக்ட்ங்கிறது ஒரு வண்டி. இப்போ அந்த வண்டி பிரேக் போடுது, நானும் பிரேக் போடுறேன். ஸ்பீட் நோட் பண்றேன், நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு மேலதான் இருக்கு. ok, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பது வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பது வந்தாலும் ஃபிஃப்த் கியர்ல இருக்கலாம். ok, இப்போ முப்பத்தி ஏழுல போயிட்டு இருக்கு, முப்பத்தி ஆறு ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபோர்த் கியரை மாத்தணும். அதாவது முப்பத்தி அஞ்சு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபோர்த் கியரை மாத்தணும்னு சொல்லியிருக்கேன். நாற்பது கீழே குறைஞ்சிருச்சு. நாற்பது கீழே குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம், ஃபோர்த் கியர்ல மாத்தி இப்போ அப்படியே பிக்கப் எடுக்கிறோம். பாருங்க, அப்படி பிக்கப் எடுக்கிற எந்த ஒரு ஜர்க்கும் இல்லை. இப்போ மறுபடியும் நான் வந்து ஸ்லோ பண்றேன். முன்னாடி போயிட்டு இருக்கிற வண்டி ஸ்லோ ஆகுது. இப்போ நானும் ஸ்லோ பண்றேன். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி மூணு, சாரி முப்பத்தி அஞ்சு. ok, இப்போ முப்பத்தி அஞ்சு கீழே போய் வண்டி போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம், நீங்க ஃபோர்த்துல இருந்து தேர்டுக்கு மாத்தணும்னு அர்த்தம். இப்போ ஃபோர்த்துல இருந்து நான் தேர்டுக்கு மாத்திட்டேன். மாத்தி நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், எந்த ஒரு ஜர்க்கும் இல்லை, வண்டி ஸ்மூத்தா பிக்கப் எடுக்குது மூணாவது கியர்ல. இப்போ முப்பத்தி அஞ்சுக்கு மேல தாண்டிடுச்சு, அதனால ஃபோர்த்து கியரை நான் சூஸ் பண்றேன். இப்போ நாற்பதுக்கு மேல போயிட்டு இருக்கு, நாற்பத்தி அஞ்சு வந்துருச்சு. இப்போ ஃபிஃப்த் கியரை சூஸ் பண்றேன். அவ்வளவுதான். அந்த ஸ்பீடை பாருங்க, வண்டி எந்த ஸ்பீட்ல போதோ அந்த ஸ்பீடுக்கு உண்டான கியரை நீங்க செலக்ட் பண்ணி வண்டியை பிக்கப் எடுத்துக்கோங்க. அது டிராஃபிக்ல இருந்தாலும் சரி, ரோடுடைய கண்டிஷன் ஜோல்ரிங் ரோட்ஸ்ல இருந்தாலும் சரி, கரெக்டான ஸ்பீட்ல நீங்க கரெக்டான கியரை சூஸ் பண்ணி பிக்கப் எடுத்தாலே இன்ஜின் திணறாம பிக்கப் எடுக்கும். அதுவும் இல்லாம நீங்க பயப்பட தேவையில்லை, இன்ஜின் ஆஃப் ஆயிடும்னு. இப்போ நான் பிரேக் போடுறேன். இப்போ நான் நியூட்ரல் கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்க, ஸ்பீடு முப்பத்தி மூணு, முப்பத்தி முப்பது, முப்பது வந்திருக்கு. ok, இப்போ இருபத்தி ஒன்பது. இப்போ இருபத் இருபதுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் எந்த கியரை செலக்ட் பண்ணணும்? இருபதுல இருந்து முப்பத்தி அஞ்சுக்குள்ள வண்டி இருக்குனாக்கா எந்த கியரை செலக்ட் பண்ணணும்? இப்போ இருபத்தஞ்சுல இருக்கு. செலக்ட் பண்ண வேண்டியது மூணாவது கியர். மூணாவது கியரை செலக்ட் பண்ணிட்டேன். கிளச்சில் கிளச்சில் இருந்து கால் ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் பண்றேன். வண்டி ஜர்க் இல்லாம ஸ்மூத்தா போகுது.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து நியூட்ரல் கொண்டு வந்திருக்கிறேன். வண்டி ஓட்டும் போது நியூட்ரல் கொண்டு வரக்கூடாது, பட் நான் உங்களுடைய எஜுகேஷனுக்காக நான் பண்றேன், டிரைவிங் எஜுகேஷன். இப்போ பாருங்க, இருபது. இப்போ வண்டி இருபது கீழே இருக்கு. இப்போ இருபது கீழே இருக்கும்போது நம்ம என்ன கியரை செலக்ட் பண்ணணும்? ரெண்டாவது கியரை செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது கியரை செலக்ட் பண்ணிட்டேன், ஆக்சிலேட்டர் பண்றேன். ஜெர்க் இல்லாம வண்டி பிக்கப் எடுக்குது. அப்படியே நீங்க பிக்கப் எடுத்துட்டு ஓட்டலாம். ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா டிராஃபிக்ல ரொம்ப சுலபமாக யூஸ் ஆகும். அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம இப்போ மூணாவது கியர்ல போயிட்டு இருக்கிறோம். நாலாவது கியர், நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம அஞ்சாவது கியர். நாற்பத்தஞ்சு வந்தாலே நம்ம அஞ்சாவது கியர் போட்டுடலாம். அஞ்சாவது கியர் நான் இப்போ ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்துட்டேன், பிரேக் பண்றேன், பிரேக் பண்றேன். இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இது எக்ஸ்ட்ராவா நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஆட் பண்றேன். இப்போ நான் பிரேக் பண்றேன், பிரேக் போடுறேன், நல்லா பிரேக்கை போடுறேன். வண்டியோடைய வேகம் பாருங்க, முப்பது வந்துருச்சு. இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்தாச்சு. பிரேக்ல கால் வச்சிட்டு இருக்கும் பொழுது இந்த ஸ்டேரிங் வைப்ரேஷன் ஆயிடுச்சு, நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க. நான் பிரேக்லயே கால் வச்சிருந்தால் இப்போ இந்நேரத்துக்கு இன்ஜின் ஆஃப் ஆயிட்டு இருக்கும். நான் கிளச்சை ப்ரெஸ் பண்ணல, இப்போ பிரேக்ல இருந்து கால் எடுத்துட்டேன், வண்டி போயிட்டு இருக்கு ஃபிஃப்த் கியர்ல. இது கிரீப் ஃபங்க்ஷன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன், மூணு வீடியோ போட்டுட்டேன். இது சும்மா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸ்ட்ரா வீடியோ நான் உங்களுக்கு ஆட் பண்றேன் இந்த வீடியோல. இது வந்து கிரீப் ஃபங்க்ஷன். இப்போ வண்டி பாருங்க, இருபது இருபது வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம், செகண்ட் கியரை போட்டு பிக்கப் எடுத்து இந்த டிராக்டரை நம்ம ஓவர்டேக் அடிக்கிறோம். ஓவர்டேக் அடிச்சாச்சு, சைட் மிரர் பார்த்தாச்சு, இண்டிகேட்டர் போட்டுட்டு நம்ம நம்மளுடைய லேனுக்கு வந்தாச்சு. அதுதான் ஃபோர்த் கியர்ல போயிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இவ்வளவுதான் விஷயமே. நம்ம இப்போ வண்டியை ஓரம் கட்டிடலாம். ஸோ கரெக்டான ஸ்பீடுக்கு கரெக்டான கியரை நீங்க செலக்ட் பண்ணாலே போதும், வண்டி எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ணாது, ஜெர்க் அடிக்காது, வைப்ரேட் ஆகாது. கியர் பாக்ஸும் இன்ஜினுடைய லைஃபும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ வேகம் குறையுது, நான் டாப் கியர்ல இருக்கிறேன். இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வண்டியை நிப்பாட்ட போறதுனால. இப்போ நியூட்ரலுக்கு கொண்டு வந்துட்டேன். ஓகேங்களா? வண்டி நின்னதுக்கு அப்புறம் தான் நீங்க நியூட்ரலே போடணும். நான் நியூட்ரல் கொண்டு வந்து ஹேண்ட் பிரேக்கை போட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க இந்த வீடியோல நம்ம என்னதான் டாப் கியர்ல செலக்ட் பண்ணி டிரைவ் பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம வண்டியுடைய வேகத்தை குறைக்கும் பொழுது அந்த வேகம் என்ன இருக்கோ, அதாவது அந்த ஸ்பீடு என்ன இருக்கோ, அந்த ஸ்பீடுக்கு உண்டான கியரை நம்ம கரெக்டா சூஸ் பண்ணி நம்ம டிரைவ் பண்ணா வண்டி திணறாது, ஜெர்க் அடிக்காது, எந்த ஒரு லேகும் இருக்காது. சரிங்களா? அந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு இப்போ இந்த வீடியோல தெளிவான பதில் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதாவது நாலாவது கியர்ல அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துல டிரைவ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம் ரீச் ஆனதுக்கு அப்புறம் நம்ம செகண்ட் கியர் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. செகண்ட் கியர் போடலாம், தாராளமா போடலாம். அதாவது வண்டி என்ன ஸ்பீட்ல இருக்கோ அந்த ஸ்பீடுக்கு உண்டான கியரை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க பிக்கப் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி எங்க நீங்க வண்டியை ஸ்லோ பண்ணுவீங்க? டிராபிக்ல ஸ்லோ பண்ணுவீங்க. இல்லைனாக்கா ரோடோடைய கண்டிஷன் பொறுத்து நீங்க ஸ்லோ பண்ணுவீங்க. இல்ல ரோட்ல ஆடு மாடு வருது, ஏதோ ஒரு அப்டக்கல் வருதுன்னாக்கா ஸ்லோ பண்ணுவீங்க. ஸ்லோ பண்ண பிறகு டாப் கியர்ல இருக்க வண்டி ஒரு அறுபது எழுபது எண்பதுல போயிட்டு இருக்கீங்க. சடனா நீங்க ஒரு முப்பது வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அப்போ முப்பதுக்கு உண்டான ஸ்பீடு என்ன, மூணாவது கியர். அதாவது இருபதுக்கு மேல போனாலே நீங்க மூணாவது கியரை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் கியர் பேட்டர்ன் பத்தி சொல்றேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த கியர் பேட்டர்னை நல்லா மெமரைஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கியர்ல பாத்தீங்கன்னாக்கா ஜீரோல இருந்து பத்து கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம் வரைக்கும் போகலாம். ரெண்டாவது கியர்ல பாத்தீங்கன்னாக்கா பத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம் வரைக்கும் போகலாம். இருபது ரீச் ஆன உடனே ரெண்டாவது கியர்ல இருந்து மூணாவது கியருக்கு நம்ம மாத்திடலாம். முப்பத்தி அஞ்சு வரைக்கும் மூணாவது கியர் ஓட்டலாம். முப்பத்தி அஞ்சு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும், ஃபோர்த் கியர் போடலாம். ஃபோர்த் கியர் பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் நீங்க நாலாவது கியர்ல ட்ரை பண்ணலாம். நாற்பத்தி அஞ்சுக்கு மேல தாண்டிட்டாலே நீங்க அஞ்சாவது கியர் போட்டுடலாம். அறுபதுக்கு மேல தாண்டிட்டாலே உங்க வண்டியில ஆறாவது கியர் இருக்குனாக்கா ஆறாவது கியர் போட்டுடலாம். ஸோ ok, கரெக்டான ஸ்பீடுக்கு கரெக்டான கியரை செலக்ட் பண்ணிட்டு நீங்க டிரைவ் பண்ணாலே வண்டி எதுவுமே ஆகாது. உங்களுக்கும் டிரைவிங் நல்லா பழகிடும். அண்டு இந்த எம்ஐடி பார்த்துக்கிட்டே டிரைவ் பண்றது, வண்டி இப்போ எந்த கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்துக்கிட்டே ஓட்டுறது கூடாது. பிகினிங் டைம் நீங்க காரை புதுசா ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா அப்படி நீங்க பார்த்து டிரைவ் பண்ணலாம். அப்படி பார்க்கும்பொழுது ரோட்லயும் கான்சென்ட்ரேஷன் இருக்கணும். இப்போ வண்டி ஓட்டி ஓட்டி பிராக்டிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்களே எம்ஐடி பார்த்து டிரைவ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அது உங்களுக்கு பழக்கமாயிடும். வண்டி இந்த ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, இந்த ஸ்பீடுக்கு உண்டான கியர் இதுதான் அப்படின்னு நீங்க ஆட்டோமேட்டிக்கா செலக்ட் பண்ணுவீங்க. எம்ஐடி நீங்க பார்க்க மாட்டீங்க. ஸோ பிகினிங் டைம்ல நீங்க எம்ஐடி பார்த்து ட்ரைவ் பண்ணுவீங்க. அப்புறம் நீங்க வண்டி ஓட்டி ஓட்டி பழகும் பொழுது எம்ஐடி பார்க்க மாட்டீங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். டிரைவிங் ஸ்கில் ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆயிடும் நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, ok, பத்திரமா ட்ரைவ் பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணுங்க. ரோடு காலியா இருக்க சமயத்துல, அதாவது ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த மாதிரி மைன் ரோட்ஸ்ல அந்த அளவுக்கு டிராபிக் இருக்காது. அப்போ நீங்க கியர் போட்டு நீங்க ட்ரைவ் பண்ணுங்க. பிகினரா இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு சொல்றேன் கார் டிரைவிங் பத்தி. சரி, ok, இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.